அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுக்கே ஷுக்ர் அனைத்தும். மக்காவிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரம் முடித்து இன்றைக்கு புதன்கிழமை லுஹர் தொழுதுட்டு சாப்பிட்டு இன்ஷா அல்லாஹ் மதீனா நகரத்துக்கு பயணம் நாங்கள் துவங்கி விட்டோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயணத்தை லேசாகவும் பரக்கத்தாகவும் ஆக்கி அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
மைக்ரோஃபோன் டாலோ.
அவர்களுடைய துவா பரக்கத்தால் ரவுலாக்கு சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். ஆமீன்.
ஆமா, கண்டிப்பா. மதீனாவுக்கு திருப்பிட்டாங்க போன தடவை ஒரு டிரைவரை போட்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
சுப்ஹானல்லதி சخرنا ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன்.
சுப்ஹானல்லதி சخر லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன்.
சுப்ஹானல்லாஹ்.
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 அல்ஹம்துலில்லாஹ்.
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 அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த யா ரப்பல் ஆலமீன்.
ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி வக்ஃபிர் லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த யா ரப்பல் ஆலமீன்.
ஷாவுல் ஹமீது ஹாஜியார் ஃபேமிலி எல்லாம் இருக்காங்களா? திண்டுக்கல் ஃபேமிலி எல்லாம் இருக்காங்களா? Saleem family, Shanu family, LK family, யாருக்கு இவரு இதாய்த்தன சம்சு ஃபேமிலி, ராமத்துலாண்ணே இருக்கீங்களா? ஹசரத்.
ஆ, இருக்கு.
ஓகே, போலாம். ஒரு கண்ணாடி எடுத்து என்னைய பொறுப்புதாரி ஆக்கிட்டீங்க. தயவு செஞ்சு இனி அந்த மாதிரி பொருளை கன்ஃபார்ம் பண்ணி நாம எடுக்காதீங்க. இந்த கண்ணாடியை அவர்கிட்ட கேட்டா அடுத்த தடவை வந்து நான் கொடுக்கணுமா? கொண்டு போய் அது சுமை. தயவு செஞ்சு நம்மளோட பொருள் இல்லாத கன்ஃபார்ம் பண்ணாத பொருளை எங்கும் எடுக்க வேண்டாம். தயவு செஞ்சு, அது சுமையாயிரும். சரியா? அல்லாஹ் ரப்பே அல்லாஹ். எங்க இப்ப இவனுக்கு எங்க போனாருங்க? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளை கொண்டு புனிதமான மக்காவிற்கு நாம் வருகை தந்து 5 உம்ராக்களை நிறைவேற்றி அப்படியா? அப்படியா? சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, அதுதான் சொல்றேன், அவன் வேறமா தானே இருப்பானுங்க. பார்த்துக்கோ. அல்லாஹ்வுடைய அருளால் 5 உம்ராக்களையும் நாம் நிறைவேற்றி இன்று புனிதம் நிறைந்த மாமதீனாவை நோக்கி நாம் புறப்படுகிறோம். அல்லாஹ் நம்முடைய பயணத்தை கபூல் செய்து தருவானாக.
ஆமீன்.
நமக்கு எல்லா விதமான சலாமத்தையும் அல்லாஹ் தந்தருவானாக.
ஆமீன்.
அருமையான நல்லவர்களே, நாம் இந்த மக்காவிலே இருக்கின்ற பொழுது நம்முடைய சொல்லால் செயலால் ஏற்பட்ட எல்லா குறைகளையும் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக.
ஆமீன்.
மீண்டும் மீண்டும் இந்த புண்ணியமான பூமிக்கு வருகை தருவதற்கு அல்லாஹ் நமக்கு நசீபை ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்காவில் இருந்து புறப்படுகிற நேரத்தில் வருத்தத்தோடு புறப்பட்டார்கள். காரணம், இந்த பூமியினுடைய மகத்துவம். அல்லாஹ் இந்த பூமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை மகத்துவத்தை வைத்திருக்கிறார். காபா இருக்கின்ற காரணத்தினால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அதிகமாக நேசித்தார்கள். அவர்கள் பிரியப்பட்ட ஒரு பூமியிலிருந்து நாம் புறப்படுகிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்காவில இருந்து புறப்படுகிற நேரத்தில் ஒரு துஆ செஞ்சாங்க. ரப்பே, எனக்கு விருப்பமான ஒரு பூமியிலிருந்து என்னை வெளியேற சொல்கிறாய், உனக்கு பிடித்தமான ஒரு பூமியில் என்னை குடியமர்த்துவாயாக என்று கேட்டாங்க. எப்படி புரிஞ்சுங்களா? இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கா பிடிக்கும். எனக்கு பிரியமான பூமியிலிருந்து நீ போக சொல்லிட்ட, ஆனால் நான் போகின்ற இடம் எப்படி இருக்க வேண்டும்? உனக்கு பிடித்தமான இடமாக இருக்க வேண்டும். அதனால மதினா என்பது மிகப்பெரிய ஒரு மாண்புக்குரிய பூமி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்வாங்கிய பூமியாக மதீனாவை ஆக்கியிருக்கிறான். அது மட்டுமல்ல, உலகத்துல சொர்க்கம் எங்கே இருக்கிறது? உலகத்துல சொர்க்கம் யாரும் இப்ப தூங்கக்கூடாது, அதனால இப்ப பேசிடுறேன். உலகத்துல சொர்க்கம் எங்க இருக்கிறது? மதீனால. தெளிவா சத்தமா சொல்லுங்க. யார் தூங்குறீங்களா? யாராச்சும் இப்பவே ஆரம்பிச்சாச்சா? எங்க இருக்கு சொர்க்கம்? எங்க இருக்கிறது? உலகத்துல சொர்க்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் நாம காணுகிற காட்சிகளை காணுகிற சொர்க்கம் அல்ல. சொர்க்கத்தினுடைய இடம் மதீனாவில் இருக்கிறது. அது சொர்க்கத்துடைய இடம். ரவுலத்தும் மின் ரியாதில் ஜன்னா என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த புண்ணிய சொர்க்க பூமிக்கு நாம் போக போகிறோம். சகோதரர்களே, நம்முடைய சொல்ல கவனமா இருக்கணும். மதீனாவுல நாம் இருக்கிற காலத்துல சொற்களிலும் செயல்களிலும் கவனமாக இருக்க வேண்டும்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் அருள்முறையாம் குர்ஆனிலே சொல்கிறான், லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபி, நபியினுடைய சப்தத்தை விட உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள். நீங்க இந்த நபியுடைய சப்தத்தை விட உங்கள் சப்தம் உயர்ந்து போகுமானால் அதனால் ஏற்படுகின்ற விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய அமல்கள் அழிந்து விடும் என்று சொன்னான் அல்லாஹ். நாம நினைக்கிறோம் நிறைய தவாப் செஞ்சாச்சு, 5 உம்ராவை நிறைவேற்றியாச்சு, ஃபுல் லோடா இருக்கு, அங்க போய் கொஞ்சம் கவனக்குறைவாக நடந்து கொண்டோம் என்று சொன்னால் என்ன ஆகும்? நாம செஞ்ச அமல்கள் அழிந்துரும், அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதனால கவனமாக நாவில் கவனம் தேவை. மதீனாவை குறித்து எந்த விதமான தவறான செய்தியும் பரப்பக்கூடாது. அங்க அப்படி இருக்குமாமா, குளிரா இருக்குமாமா. இது குளிர்காலம் அல்ல, குளிர்காலமாக இருந்தாலும் கூட நம்முடைய உடல் ஒத்துழைக்காவிட்டாலும் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை குறைவாக நாம் காணக்கூடாது. காரணம், யார் தேர்ந்தெடுத்து கொடுத்தா? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்தான் தன்னுடைய பிரிய நபிக்கு. அதனால மதீனாவில் மாண்போடும் மகத்துவத்தோடும் நாம் நடந்து கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் காணிக்கையாக சில விஷயங்கள் எடுத்துட்டு போனோம். என்ன காணிக்கை? இதே மாதிரி பயான் ஒரு இடம் சொல்லும் பொழுது ஒருத்தர் நல்லா தூங்கிட்டு இருந்தார். டப்புன்னு எழுப்பி என்ன கொண்டு போன கல்ல சக்கரை அப்படின்னார். கள்ள சக்கரை கொண்டு போகணுன்னாரு. புரிஞ்சா புரியலையா? அந்த மாதிரி நாம எடுத்துட்டு போற பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதையும் எடுத்துட்டு போறல, நாம் ஸலவாத்துக்களை சொல்லிட்டு வரணும். அதிகமான ஸலவாத்துக்களோடு நாம் போனோம். மதீனாவில் இருக்கிற நேரத்தில் அமைதியை யார் பேணுகிறார்களோ, நாவை யார் பேணுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு பெரிய மாண்பு இருக்கிறது. சும்மா கதைக்காக சொல்ல விஷயம் அல்ல. பெரியார்கள் நாதாக்கள் எல்லாம் மதீனாவில செருப்பு போட்டு நடக்காதவங்க இருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. மதீனாவில செருப்பு அந்த அளவுக்கு ஈமானுடைய வலிமை நமக்கு இல்லை, அந்த வலிமை நமக்கு கிடையாது. அதனால நாம என்ன செய்யணும்? மதீனாவில் இருக்கிற நேரத்தில் இது ரப்பு தேர்ந்தெடுத்து கொடுத்த பூமி எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதனால ரொம்ப கண்ணியமாக மரியாதையோடும் அதனுடைய ஒழுக்கங்களை பேணிக்கொண்டு நாம் இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை கபூல் செய்வான். ரொம்ப சந்தோஷத்தோடு போகணும். இங்க இருந்து போகிறோம் அப்படிங்கிற அந்த வருத்தம் இருந்தாலும் எங்கள் ரசூலுல்லாஹ்வை பார்க்க போறோம். எந்த நபி? நமக்காக வாழ்ந்த நபி. நாளை மாஷரில ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் முறை முதல் எல்லா நபிமார்களும் யா நப்சி யா நப்சி, எனக்கு என்ன ஆகுமோ எனக்கு என்ன ஆகுமோ என்று நடக்கின்ற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் யா உம்மத்தி யா உம்மத்தி, என் உம்மத்துடைய நிலைமை என்னாகுமோ, என்னுடைய உம்மத்துடைய நிலைமை என்னாகுமோ என்று நமக்காக வேண்டி உம்மத்தை குறித்து சிந்திக்கக்கூடிய நபி. உலகத்தில் மட்டுமல்ல, உலகத்தில எத்தனை எத்தனை தியாகங்களை இந்த உம்மத்துக்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலும் இந்த உம்மத்திற்காக பாடுபடுவார்கள். அதனால உலகத்தில நாம் யாரை யாரையுமோ ஒண்ணுக்கும் சப்பு பெறாத, ஒண்ணுக்கும் தகுதி இல்லாதவனை எல்லாம் தலைவனாக நினைக்கிறோம். ஒரு பொழுதும் இல்லை. உலகத்திலும் அவர்கள் தான் தலைவர், மறுமையிலும் அவர்கள் தான் தலைவர். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எனக்கு முன்மாதிரி. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால நான் அமைதியாக பணிவோடு நடந்து கொள்வேன். என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சொல்கிற சலாமை ஏற்று பதில் சொல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய சலாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தலைதிருத்தப்பட்ட சலாமாக ஆகிவிடக் கூடாது. என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சொல்கிற சலாத்திற்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற அந்த வேட்கையோடு நாம் செல்ல வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அதனால இந்த பயணத்துல ரெஸ்டுகள் போக பாக்கி இருக்கிற நேரத்துல அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்றோ, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி என்றோ, அல்லது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றோ எந்தெந்த ஸலவாத்துகளை நம்மால் ஓத முடியுமோ அதிகமாக நாம் ஓத வேண்டும். நாம் இந்த பயணத்தை எங்கள் நபியை காண போகிறோம் என்கிற சந்தோஷத்தோடு நாம் இருக்க வேண்டும். மதீனா மாண்பு நிறைந்த பூமி, மகத்துவம் நிறைந்த பூமிக்கு நாம் பயணப்பட்டு போகிறோம். இங்க உள்ள சூழ்நிலைக்கு அப்படியே மாற்றமான சூழ்நிலை பார்ப்போம். மதீனா எல்லாமே அமைதியாகத்தான் மூவ்மெண்ட் இருக்கும். அந்த மூமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் நம்மளையும் அமைதிப்படுத்திக் கொண்டு சொற்ப நாட்கள் இருக்கின்ற பொழுது நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் அந்த நகரில இருந்து நாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தத்தோடு அவர்கள் சந்தோஷிக்கின்றவாறு நாம் இருந்து அங்கிருந்து புறப்பட வேண்டும். அவருடைய உம்மத்தாக அல்லாஹ் நம்மை ஆக்கியதற்காக நாம் கோடான கோடி சுக்குர்களை ரப்புல் ஆலமீனுக்கு செலுத்த வேண்டும். எந்த தகுதி நமக்கும் இல்லை, எந்த அந்தஸ்தும் இல்லை, எந்த மரியாதையும் இல்லை. சாதாரணமான மனிதர்கள் நபிமார்கள் கேட்டாங்க. நபிமார்கள் என்ன கேட்டாங்க? யா அல்லாஹ், இந்த ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில என்ன ஒரு உம்மத்தாக ஆக்கு என்று நபிமார்கள் கேட்டாங்க. அந்த நபிமார்களுக்கு கிடைக்காத பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு சாதாரணமான ஆளுகளுக்கு தந்திருக்கிறான். பெரும் பாக்கியம், பெரும் சிறப்பு. இந்த சிறப்பு எப்ப தெரியும் தெரியுமா? இன்னைக்கு ஒரு பெரிய மாநாடு நடக்குது. மாநாடு நடக்கின்ற பொழுது எல்லா மனிதர்களும் 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் நடந்துதான் போகணும். ஆனா சில மனிதர்களை மேடைக்கு அருகில கார் கொண்டு நிறுத்திப்பான். அப்ப எல்லாம் என்ன பண்ணுவாங்க? திரும்பி பார்த்து பாடுறான்.